ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எந்த டாபிக் பார்க்க போகிறோன்னா தமிழில் கடித இலக்கியம், அதில் அண்ணாவின் கடிதம். இந்த கடிதம் எதை பற்றி பார்த்தீங்கன்னா, அவரோட தம்பிக்கு எழுதியிருப்பார். போன பொங்கல் திருநாள் அப்போது ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருப்பாங்க. இப்போ வந்து தனித்தனியாக இருந்திருப்பாங்க. அதுக்காக தான் இந்த கடிதம் எழுதியிருப்பார். கடிதத்தை பார்ப்போம். தம்பி, சென்ற ஆண்டு பொங்கல் புதுநாள் அன்று உன் பக்கம் நின்றிடவும் பரிவினை பெற்று மகிழ்ந்திடவும் இல்லந்தனிலே புனலிடை மூழ்கி பொழிலிடை உலவி பொன்னின் இழையும் துகிலும் பூண்டு கனிமொழி பேசி நீ களித்திருக்கும் காட்சியினை கண்டு மகிழ்வு பெறும் நிலையிலே இருந்தேன். அங்ஙனம் இருந்து வந்த என்னை அதிலே பெரு இன்பம் வேறு எதிலும் இல்லை என்ற எண்ணம் கொண்ட என்னை பிடித்திழுத்து கொண்டு போய் ஒரு பீடத்தில் அமர்த்திவிட்டாய். பெருவெற்றி அல்லவோ அண்ணா என முழக்கமிட்டாய். நற்காலம் பொற்காலம் என்றெல்லாம் மகிழ்கின்றாய். நானும் என்னால் ஆன அளவுக்கு உன் நம்பிக்கைக்கு ஏற்றவனாக நடந்து கொள்வதில் முற்பட்டிருக்கிறேன். எனினும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த பொங்கல் புதுநாளன்று உன் புன்னகை தவழ்ந்திடும் முகத்தினைக் கண்டு அந்த பொலிவினை போற்றி தங் தங்கு தடையற்ற நிலையில் இருந்து வந்த நான் கட்டுண்டு கிடக்கின்றேன். ஒன்று நாம் உணர்கிறோம் தம்பி, எத்தனை இன்னல்களுக்கிடையிலே தள்ளப்பட்டிருப்பினும் இந்த பொங்கற் புதுநாளில் மட்டும் நமக்கு ஒரு மகிழ்வு, நாட்டுக்கு ஒரு பொலிவு வந்து சேர்ந்துவிடத்தான் செய்கிறது. நலிந்தோரும் கூட இந்நாளில் புதுத்தெம்பு வர காண்கின்றனர். இந்நாளில் மட்டுமே உழைப்பின் பெருமையை உணர்ந்து உரையாடி மகிழ்ந்திட வாய்ப்பு கிடைக்கின்றது. இந்நாளே அந்நாளில் தமிழர் வாழ்ந்த நேர்த்தி பற்றிய நினைவு எழுகிறது. நமக்கெல்லாம் எழுச்சி தரத்தக்க முறையிலும் அளவிலும் நம்மை சுற்றி காணும் பொருள் யாவும் நிலமடந்தை தந்தனள் பரிவுடன் ஆயின். பாலூட்டும் தாயும் சேயுடன் விளையாட்டு காட்டி முடியாது பிறகு விடு அடிப்பேன் என்று கொஞ்சுவதில்லையா? அதுபோல நிலமடந்தையும் தன் மக்களுக்கு வளமளிக்கும் முன்பு விளையாட்டு காட்டுவான் வேண்டி உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று அன்பு ஆணையிடுகிறாள். நம் காலத்து நற்புலவர்கள் இந்த பொங்கல் புதுநாளின் மாண்பினை நலம் உணர்ந்து உவை உவகை கொண்டாட செய்துள்ளனர். தமிழர் திருநாள் தை முதல் நாள் ஆம், அமிழ்தனை இனிக்கும் பொங்கல் திருநாள், உழைப்பின் உயர்வை உணர்த்தும் பெருநாள், சலிப்பிலா முயற்சி தரு பயன்பெற்று புதுமை இன்பம் பூணும் நன்னாள் என்று முடியரசன் முழங்குகிறார். நாடு ஆம் ஆம் என்கின்றது. இத்தகு திருநாள் அன்று என்னால் இயன்ற அளவு கருத்து விருந்து அளித்துள்ளேன் காஞ்சி இதழ் மூலம். இந்த இந்த கடிதம் பார்த்தீங்கன்னா காஞ்சி இதழ் மூலம் வெளிவருது. மற்றவற்றுடன் இனி இதனையும் பெற்று மகிழ்ந்திருப்பாய். பொங்குக இன்பம், பொங்குக புதுமை, பொங்குக பொலிவு, வளம் பெருகிடுக, வாழ்வு சிறந்திடுக, தமிழ் வாழ்க, வாழ்க தமிழகம்.
இதில் இந்த கடிதம் எப்போ எழுதுறாருன்னா பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இதே டேட்டில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு நேம் வந்து மாற்றிருப்பார். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அதே டேட் தான், பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் மெட்ராஸ் மாகாணத்தை தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் செய்திருப்பார். Thank you.